கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்த தேவன் இந்த ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்கு பண்ணின அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி வந்திருப்பார் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உன்னதரின் ஆளுகையும் ஜெயமும் உங்களோடு இருந்து இன்னும் அநேக ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் இந்த ஆண்டு உங்களை நிரப்பப் போகிறார். இந்த மாதத்திலும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த உடைய வாக்குத்தத்தத்தின்படி இந்த புதிய மாதத்திலே புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நடத்த உன்னத கர்த்தரை நோக்கி பார்க்க இந்த வேளையிலும் உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோம். இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று கர்த்தருடைய பிள்ளைகளை நோக்கி அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். எந்த அதிகாரங்களும் எந்த வல்லமைகளும் எந்த துரைத்தனங்களும் உங்களை அதிகாரம் பண்ண முடியாது. அன்பானவர்களே, அவர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவித்து வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் நாம் உன்னதமானவரின் மறைவுக்குள்ளாய் சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ளாய் தங்கியிருக்கிறோம். நமக்கு எதிராய் எழும்பி வருகிற எல்லா வல்லடியங்களுக்கும் கொந்தளிக்கிற அலை போன்ற பிரச்சனைகளுக்கும் கர்ச்சித்து எழும்பும் பார்வோனின் சேனைகளுக்கும் நம்மை தப்புவித்து விடுவித்து அந்த வல்லமைகள் நம்மேல் கிரியை செய்ய விடாதபடிக்கு ஆவியானவர் நமக்காக ஜெய கொடியேற்றுகிறவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, அவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் யெகோவா நீசியாய் இருந்து ஜெயக்கொடியான கர்த்தராய் இருந்து நம்மை வழிநடத்த போகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்காய் யுத்தம் செய்யும்படி சேனைகளின் அதிபதியாய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆகையால் செங்கடலை கண்டும் பின்னாக வருகிற எகிப்தின் சேனைகளை கண்டும் பயப்படாதீர்கள். அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்தி அவருடைய நாமத்தை மேன்மை பாராட்டுவோமாக.
அன்பானவர்களே, வேத வசனம் சொல்வது போல அவர்கள் முறிந்து விழுவார்கள், நாமோ எழுந்து நிமிர்ந்து நிற்போம் என்று சொல்லி வேத வசனத்தின் ஆதாரத்தின்படி நாம் அவரை துதிக்க துதிக்க அவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்தி துதித்து ஆர்ப்பரிக்கும் போது உங்களுக்கு முன்பாக எதிர்த்து வருகிற எந்த காரியமும் வாய்க்காதே போகும். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு முன்பாக இருந்த செங்கடலையும் பின்னாக வந்த எகிப்தின் சேனையும் கண்டு புலம்பினார்கள். எகிப்திலே பிரேத குழிகள் இல்லையோ வென்று வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர் என்று புலம்பினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினாலாம் வசனத்தின்படி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்குமே காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் வாக்கு கொடுத்தபடியே அவர்களுக்கு முன்பாக இருந்த சிவத்த சமுத்திரம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேலர் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். வலது புறத்திலும் இடது புறத்திலும் தண்ணீர் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அவர்களுக்கு பின்னாக வந்த எகிப்தியரின் சேனையை தேவன் கலங்கடித்தார். அவருடைய ரதங்களில் இருந்து உருளைகள் எல்லாம் கலந்தோடித்து அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோட நடக்கவும் பண்ணினார் என்று வேதம் சொல்கிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே, அப்பொழுது எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்காக துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்று சொன்னதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எதிராய் வருகிற எந்த பிரச்சனையையும் எந்த வல்லமையும் குறித்து பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். செங்கடல் வழிவிடும், எகிப்தின் சேனையை கர்த்தர் கலங்கடிப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தரை உங்களுக்கு துணையாய் நிறுத்தும் போது ஒருவனும் உங்களுக்கு எதிர் நிற்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு துதியின் சத்தத்தோடு அவருக்கு ஆராதனை செய்யும் போது எந்த வல்லமைகளும் வல்லடியங்களும் உங்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கும். அன்பானவர்களே, வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ள தேவன் அவர். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகிற ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த புதிய வருடத்திலே ஒரு மாதத்தை முடித்து இந்த இரண்டாவது மாதத்திலே முதலாவது நாளின் காலை வேளையில நோக்கி பார்க்க வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கரம் எங்களுக்கு துணை நிற்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கர்த்தாவே, உம்மை நம்புகிற, உம்மை நோக்கி பார்க்கிற, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து விண்ணப்பம் வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதை நிறைவேற்றி தருவீராக. கடந்த மாதத்திலே நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வார்த்தை கொடுத்தவர், அதன்படியா நடத்தி வந்த கர்த்தர் இந்த மாதத்திலும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அது அப்படியே நிறைவேற்றி தருவீராக. எந்த வல்லமைகளோ எந்த வல்லடியங்களோ உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடி பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நாளிலும் பிள்ளைகள் உம்மை நோக்கி வைக்கிற எல்லா மன்றாட்டுகளையும் விண்ணப்பங்களையும் கேட்பீராக. நீர் பதில் கொடுக்கிற தேவன், விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே விட்டு விடுகிற தெய்வம் அல்ல. யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மாதத்தில எந்த வல்லமைகளும் அவர்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்து உன்னத சாட்சிகளாய் நிலைநிறுத்துங்க. எல்லா மகிமையும் உமக்கு. அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரியைகளை அதம் பண்ணி விடுதலையின் வாக்குத்தத்தத்தை உம்முடைய கரத்திலிருந்து எடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.